எப்படி இந்த படத்துக்கு kamal சம்மதிச்சாருன்னு தெரியல. டயலாக்லாம் இவ்வளோ கிரிஞ்சான டயலாக்லாம் கேட்க மாட்டீங்க. கர்மம் இல்லை வர்மம். அவன் ஆடியன்ஸ் சொல்கிறான் இது வர்மம் இல்லை கர்மம் தான் அப்படிங்கிறான்.
ம் என்ன அதில் என்ன மிஸ்டேக் ஆயிருக்கதா பார்க்குறீங்க shankar ஓட டைரக்ஷனில்?
Shankar ஒரு அவுடேட்டான ஆளுங்க. shankar உக்கு எப்பவுமே சரக்குலாம் கிடையாது, கிரியேட்டிவிட்டிலாம் கிடையாது, எல்லாமே ஒரே கதை தான்.
இவ்வளோ படம் ஹிட்டு கொடுத்துருக்காரு. இப்போ இந்தியன் ஒன் வந்து அரசியல் ரீதியாக நிறைய விமர்சனங்கள் அந்த படத்து மேலே இருந்தாலும் அது கமர்ஷியலாக ஒரு வெற்றி பெற்ற ஒரு படம். அதுலேருந்து எதை இதை தவற விட்டாங்க indian two?
எல்லாத்தையும் தவற விட்டாங்க. கமலஹாசனே தவற விட்டாங்க. பாவங்க kamal ரசிகர்கள். கடைசி காலத்துல kamal ரசிகரும் வயசானவங்களா, kamal ரசிகர்களும் ஒரு பிபி மாத்திரை சுகர் மாத்திரை போட்டு தான் வருவாங்க. புஸ்ஸி ஆனந்தே விஜய் ரசிகருங்கிறாரு, அவரே ஐம்பது வயசு கிட்ட இருக்கும் போல அவரே விஜய் ரசிகர் இருக்கிறாரு. அப்ப கமலஹாசன் ரசிகருடைய நிலையை யோசிச்சு பாருங்க. அது மாதிரி கமலஹாசன் இந்த படத்துல ரிசல்ட் சொல்லிட்டாரு, மியாவ் அப்படிங்குவார். ஓப்பனிங்லேயே சொல்லுவார், வந்த உடனே ஏர்போர்ட்லேயே எதுவும் சொல்லுவார், மியாவ் அப்படிங்குவார். ரெண்டு தடவை சொல்லுவார். படம் வந்த புதுசுல சொல்லுவார் மியாவ், படம் டுபாகூர்னு. கடைசியும் சொல்லுவார் மியாவ். kamal ரசிகர்கள் பாவம். இன்னைக்கு அமீர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பாத்தீங்களா?
லாஜிக்கே இல்லை.
அமீர் எவ்வளவு பெரிய kamal ரசிகர் தெரியுமா? kamal வெறியர் அவர் அமீர். அப்பேற்பட்ட அமீரை ஆள வச்சுட்டாரு தாத்தா. பெரிய
இந்தியன் த்ரீ எடுக்கிறதுக்காக தான் indian two எடுத்தோம் அப்படின்றாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணால் இந்தியன் த்ரீயும் பார்த்துடலாம்ல.
இந்தியன் த்ரீ பாக்குறதுக்கு ரசிகர்கள் உயிரோட இருக்கணும்ல. இந்தியன் த்ரீ நல்ல படம், அதுக்கு இடையில ஒரு அறுபது படங்கிறீங்க. இதுல கொண்டுட்டதுக்கு அப்புறம் அவன் எங்க ஒரு பாதாளத்தை தாண்டா பூஞ்சோலை காத்திருக்குங்கிறீங்க. பாதாளத்துக்குள்ள வரும்போதே அவன் செத்துருவானே. எனக்கு தெரிஞ்சு ரசிகர்களை குறி வச்சு kamal அடிச்சிருக்காரு. இத்தனை வருஷமா எனக்கு ரசிகனா இருக்கேல அப்படின்னு சொல்லி அவனை அடி அடி நடிச்சிருக்காரு. அரசியல் ரீதியாகவும் தோத்து ஏதாவது கடைசியில ஏதாவது ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்கிற ரேஞ்சுக்கு வந்து நின்ட்டார் பாவம். இப்போ அவர் சினிமாலையும் இப்படி ஒரு படத்தை கொடுத்து ஒரு ஃபெயிலியரை வச்சுட்டாரு. ரொம்ப வருத்தமா இருக்கு.
Final cut நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் ஜீவ சகாப்தம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
indian two படம் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியாகி இருக்கு. ஒரு படம் வெளியாகிறதும் அதுக்கான விமர்சனங்கள், கலவையான விமர்சனங்கள் வர்றதை நம்மளால் எல்லா படங்களையும் பார்க்க முடியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியாவில் indian two இந்த படத்தை யார் எடுத்தது அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் shankar அவர்கள் மேலேயும் வைக்கப்படுது. kamal அவர்கள் நடிப்பையுமே இன்ன வரைக்கும் கமல்ஹாசனோட நடிப்பை விமர்சித்து ஒரு கட்டுரைகள் இல்லை மீம்ஸ் வரதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் இப்போ அதுவும் நடக்க ஆரம்பிக்குது. என்ன சொதப்பியிருக்காங்க இந்தியன் டூவில்?
இல்லை, எப்படி இந்த படத்துக்கு kamal சம்மதிச்சாருன்னு தெரியல. அவர்கிட்ட ஓவராலாக போட்டு காமிச்சாங்களாலாம் எனக்கு தெரியல, என்னன்னு தெரியல. படம் வந்து டெக்னிக்கலாக படு ஃபெயிலியரு, ஸ்கிரிப்ட் வைஸ் படு ஃபெயிலியரு, டயலாக்லாம் இவ்வளோ கிரிஞ்சான டயலாக்லாம் கேட்க மாட்டீங்க.
ம்
கர்மம் இல்லை வர்மம். அவன் ஆடியன்ஸ் சொல்கிறான் இது வர்மம் இல்லை கர்மம் தான் அப்படிங்கிறான்.
எப்படி இந்த டைலாக்லாம் அவங்க எழுதுற, யார் இது டைலாக்கு இவ்வளவு மோசமாக எழுதுறது என்னன்னு தெரியல. ரொம்ப மோசமாக டைலாக்கு எழுதியிருக்கிறாங்க.
ம் ம்
நீ சாப்பிட்டு உடம்பு வைக்கலக்கா, பல பேர் சாபத்தினால உடம்பு வச்சுருக்காங்க. என்னடா டைலாக் இது? சாக்கு சான்னு வர்றதுக்காக எதையாவது எழுதுவீங்களா? ரொம்ப ஒஸ்ட்டு டைலாக்கு. இவ்வளோ காமெடியாக கிரிஞ்ச், அதுவும் இப்போல்லாம் கிரிஞ்சு பூமருங்கிற வார்த்தை அதிகம் பேசுகிறாங்க.
ம் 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 ம்
படம் முழுக்க கிரிஞ்சாக தான் இருக்குது, கிரிஞ்சு பூமராக தான் எடுத்து வச்சுருக்காங்க. kamal மாதிரி ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட்டு, shankar ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர், ரெண்டு பேர் இருந்தும் இவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்கிறாங்க.
ம் ம்
இந்த படத்தை பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க, shankar ஏ சொல்ல மாட்டார்.
ம் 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 என்ன அதில் என்ன மிஸ்டேக் ஆயிருக்கதா பார்க்குறீங்க shankar ஓட டைரக்ஷனில்?
Shankar ஒரு அவுடேட்டான ஆளுங்க. shankar உக்கு எப்பவுமே சரக்குலாம் கிடையாது, கிரியேட்டிவிட்டிலாம் கிடையாது, எல்லாமே ஒரே கதை தான்.
இவ்வளோ படம் ஹிட்டு கொடுத்துருக்காரு.
இந்த நாட்டில் வந்து பிற்படுத்தப்பட்டவரும் ஒடுக்கப்பட்டவருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்ததுனால இந்த கருப்பாக குண்டா இருக்கிறவங்க, இந்த சேரி பசங்க, இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு சலுகை அரசியல்வாதிகளோடு சேர்ந்துக்கிட்டு அடாவடித்தனம் பண்ணுறாங்க. இதனால வெள்ளையாக இருக்கிற ஜாதியை சேர்ந்தவங்கலாம் கஷ்டப்படுறாங்க.
ம் ம்
இதுதான் அவருடைய எல்லா படமுமே கிட்டத்தட்ட, ஜென்டில்மேனாக இருக்கட்டும், இந்தியனாக இருக்கட்டும், அம் அந்நியனாக இருக்கட்டும், அவருடைய எல்லா படமுமே வந்து இந்த கருப்பாக குண்டா இருக்கிற பசங்களாம் ரவுடியாக இருக்கான்.
ம் அந்நியன் ஆகட்டும்.
குறிப்பாக வட சென்னையில் இருக்கிறவங்களாம் பொறுக்கியாக இருக்கான்.
ம்
இவனுங்களை இட்டு இந்த மிடில் கிளாஸுக்கும் அப்பர் மிடில் கிளாஸுக்கும் ஆபத்து.
ம் ம்
இதையெல்லாம் இந்த இடைநிலை ஜாதியை சேர்ந்தவன்லாம் அயோக்கியத்தவன் ஊழல் பண்ணுறான்.
ம் ம் ம்
இப்போ இடைநிலை ஜாதி தலித்துகள் இவங்களுடைய அட்டுழியம் தாங்க முடியல. இவங்களுக்கு இந்த கருணாநிதி கவர்மெண்ட்டு, இந்த திராவிட கட்சியெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்து நாட்டை கெடுத்து வச்சிருக்கான்.
ம் ம்
திறமையானவங்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது, கஷ்டப்படுறோம் அப்படின்னு. இதுதான் ஒன்லைன். அவருடைய எல்லா படத்துடைய ஒன்லைனும் அதுதான்.
ம் ம் ம்
தயிர் சாதம் சாப்பிட்றவா என்னை அடிக்கலாமா அப்படின்னு மாட்டுக்கறி சாப்பிட்றவன்ட்ட கெஞ்சுவார்.
ம்
மாட்டுக்கறி சாப்பிட்ற சாதியினர் அவன் கொடூரமாக இருப்பான்.
அவன் வந்து வில்லனாக இருப்பான்.
நான் ஐயரே, ஏய் அம்பி இப்போ என்ன பண்ணாதே, லோகம் பாவம் இல்லையா அப்படின்னு பார்க்குற மக்களுக்கு இவங்கெல்லாம் நல்லவங்களா இருப்பாங்க, இவங்கெல்லாம் பொறுக்கி பயலுகளாக இருப்பாங்க.
ம் ம்
அப்போ இவங்க இவங்களுக்கு கவர்மெண்ட் சலுகை கொடுக்குதுப்பா, இவங்க எஸ்சி இல்லை, இவங்கெல்லாம் ஈஸியாக வந்துடுவாங்க, எஸ்சி தேவருக்கெல்லாம் சலுகை கொடுக்குதுல்ல அப்படி.
ம் ம்
இந்த மைண்ட் செட்டை மக்கள்கிட்ட விதைக்கிறது தான் shankar, சுஜாதா அந்த குரூப்புகளுடைய ஆசை.
ம்
அதைத்தான் இருபது வருஷமாக அந்த ஒரே கதையை தான் திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு இன்னைக்கு சமூக நீதி ஊடகங்கள், இன்னைக்கு வந்து ஊடகங்கள் பற்றி ஜீவா டுடேவாக இருக்கட்டும், பல்வேறு ஊடகங்கள், உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் இன்றைக்கி ஊடகத்தில் வரீங்க.
ம் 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 ம்
ஒரு காலத்தில் உங்களை மாதிரி ஆட்கள் வர முடியாது, ஒரே குரூப்பை சேர்ந்தவங்க தான் வந்திருப்பாங்க. அவன் வந்துக்கிட்டு அவன் தான் கச்சத்தீவுக்கு பிரச்சனைக்கு க க கருத்து சொல்லுவான்.
ம் ம்
சி இது டிப்ளமேட்டிக் இஷ்யூனோ, எப்போ பார்த்தாலும் தமிழ் தமிழ் பேசிட்டு இருக்கேள் அப்படிங்குவான்.
ம் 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 ம்
இன்னைக்கு பிரதீப் மாதிரி ஆட்கள் உட்காந்துட்டு தமிழன் தமிழன்னு சொல்லக்கூடாதா சார்னு கேட்குறீங்க.
ம் ம்
முல்லை பெரியாறு கச்சத்தீவு பிரச்சனையை நார்த் மீடியாவில் யார் உட்காந்து பேசுவா? தமிழ்நாட்டு சார்பா சுப்பிரமணிய சாமி உட்காந்து பேசுவார்.
ம்
See, L T T is the only issue.
Not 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 single and race is not issue. இன்னைக்கு அப்படி கிடையாது. எத்தனையோ தமிழர் உணர்வு உள்ள அமைப்புகள் வந்துட்டாங்க, தலித் அமைப்புகள் வந்துட்டாங்க, மீனவர் அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள்லாம் வந்து ஊடகத்தில் பிற்படுத்த ஊடகத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களும் இஸ்லாமியர்களும் பெண்களுமே வந்துட்டாங்க.
ம் ம் எல்லா சமூகத்திலும் மேலே வந்திருக்காங்க, ஊடகத்தில் வந்திருக்காங்க. ம் ம் ம்
ஒரு காலத்தில் இப்படி கிடையாது. அண்ணா ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், நடேச ஐயர் பத்திரிகையை படித்த பார்த்தசாரதி ஐயங்கார் நாராயணமூர்த்தி ஐயர் ஏதோ தொழில் தொடங்கி இருக்கிறதா சீனிவாச ஐயங்கார்கிட்ட சொன்னதா இங்கே வந்து குப்புசாமி சாஸ்திரி நம்மகிட்ட சொன்னார் அப்படின்னு அண்ணா ஒரு வரி எழுதியிருப்பார்.
ம்
இதோட அர்த்தம் என்னன்னா, அந்த காலத்தில் பேப்பர் பிரிண்ட் பண்ணுறவனும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவன், அதை படிக்கிறவங்களும் அதே சமூகத்தை சேர்ந்தவங்க, அதை படிச்சுட்டு அவங்க கான்வர்சேஷனும் யார்கிட்ட பண்ணுவாங்க, அவங்க ஆட்கள்கிட்ட தான் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அதை நாலு பேர் கேட்டு வந்து அவங்க ஆட்கள்கிட்ட பண்ணுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் ரெண்டு விழுக்காடு இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் படித்த சமூகமாக இருந்தது, தீர்மானிக்கிற சமூகமாக இருந்தது.
ம்
அவங்க தான் கருத்தை உருவாக்குவாங்க.
ம் ம்
ஆனால் இன்று அப்படி இல்லை.
மாறி இருக்கு.
தமிழர்கள் வந்துட்டாங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இஸ்லாமியர்கள், இது என்ன இது என்ன இது உரிமை, இது மனித உரிமை பேசக்கூடிய இடத்துல வந்துட்டாங்க.
ம்
ஆனால் shankar இன்னும் அவுடேட் ஆகாமல் அவர் இன்னும் அந்த அந்த காலத்திலேயே சுஜாதா காலத்திலேயே இருந்துக்கிட்டு இன்னும் திராவிட கட்சிகளால தான் அந்த நாடு சீரழிஞ்சிச்சு அப்படின்னு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம் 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 பட் இப்போ திமுகவோட கமல்ஹாசன் கூட்டணியில் இருக்கிறப்பயுமே இந்த கதை எப்படி kamal ஒத்துக்கிட்டாரு?
இது கமலுக்கு வந்து திராவிட வன்மம்ங்கிறது இயல்பாக இருக்கும். திராவிட எதிர்ப்புங்கிறது அடிப்படையில் சுஜாதா, கமலஹாசன், பாலச்சந்தர், விசுக்கெல்லாம் இருக்கும்.
ம்
சங்கரை விடவே கமலுக்கு தான் கூட இருக்கும். அவங்க நோக்கமே வந்து திராவிட கட்சிகளால் நாடு சீரழிஞ்சது தான்.
ம் ம்
சத்யா படத்துல இருந்தே இந்த திராவிட கட்சிகளை எப்படியாவது அழிக்கணும், திராவிடத்தை அழிக்கணும், திராவிடத்தால் நாடு சீரழிஞ்சிச்சு.
ம் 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 ம்
விசு விசு போன்றவர்கள் வெளிப்படையாக பேசுவாங்க, பாலச்சந்தர் போன்றவங்க கொஞ்சம் இலக்கியத்தரமாக சொல்லுவாங்க, kamal போன்றவங்க வழக்கம் போல யாருக்கும் புரியாமல் அதை பேசுவாங்க. ஆனால் உண்மையான நோக்கம் திராவிடம் அழியணும், இந்த பெரியாரிய சிந்தனைகள், இந்த சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழர் அரசியல், இதுக்கு எதிரான மனநிலை தான் பாலச்சந்தர்களும் கமலஹாசனும் மணிரத்னமும் விசு போன்றவர்களும்.
ம் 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 இல்லை, இப்போ கூட்டணியில் இருக்கிறப்பயுமே இன்னும் அந்த கொள்கை நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரா kamal?
இந்த விசு மட்டும் ரொம்ப அப்படமா தெரியும். கமலுக்கு ஒரே கொள்கை திராவிட எதிர்ப்பு தானேங்க.
ம் ஆனால் அவரோட கூட்டணியில் இருக்காரே.
அவங்க அது வச்சுக்குவாங்க, அதான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறாங்க அவங்க, அதுக்கு நம்ம என்ன பண்றது?
ம் ம் ம்
அவங்களுக்கு அவரு திராவிட எதிர்ப்பு தானே. இப்பயும் இடஒதுக்கீடு குறித்து கமலஹாசனுடைய கருத்து என்ன நீங்க தெளிவா வாங்கிடுங்க.
ம்
பிரதீப் போய் ஒரு கேள்வியாக, சார் இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணுமான்னு கேட்டால் ஆமாங்கிற வார்த்தை லாலு பிரசாத் யாதவ் சொல்லுவார், நிதிஷ்குமார் சொல்லுவார், திமுக சொல்லும், அதிமுக சொல்லும், பாமக சொல்லும், காங்கிரஸ் சொல்லும், ராகுல் காந்தி சொல்லுவார், மம்தா பற்றி எனக்கு தெரியாது, இத்தனை பேர் சொல்லுவாங்க.
ம் ம்
கமலஹாசன்ட்ட இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் வேண்டுமா அப்படிங்கிறத ஆமாம் இல்லை என்று சொல்லி கரெக்டான ஒரு வாக்கியத்தில் வாங்கிடுங்க பார்ப்போம்.
ம் ம் ம்
ஆம், ஒடுக்கப்பட்டவர்கள் சாதியின் அடிப்படையில் இருக்கும்போது சாதியின் அடிப்படையில் தான் வேண்டும் அப்படின்னு அவர் வாயிலிருந்து சொல்ல வைங்க பார்ப்போம். சொல்ல மாட்டார்.
ம் ம்
ஒடுக்கப்பட்டவர்கள் சாதியாலோ அல்லது பொருளாதாரத்தாலோ எப்படியாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது அரசின் கடமையாக இருக்கும் பட்சத்தில் அதை செய்ய வேண்டிய உணர்வும் கடமையும் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும்போது அதை நான் உண்மையான பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்று தேட வேண்டிய கடமையும் இப்படி சொல்லி தான் முடிப்பார். கடைசியில் நீங்கள் கேட்ட கேள்வியை மறந்துடுவீங்க.
நானே மறந்துட்டேன் என்ன கேட்டோம்?
ஆமாம், நம்ம என்ன கேட்டோம், அப்படின்ட்டு. அதுதான் இப்போ இப்போ வரையும் kamal எதுக்குமே டைரக்டாக பதில் சொல்ல மாட்டார்.
இப்போ ம் இப்போ இந்தியன் ஒன் வந்து அரசியல் ரீதியாக நிறைய விமர்சனங்கள் அந்த படத்து மேலே இருந்தாலும் அது கமர்ஷியலாக ஒரு வெற்றி பெற்ற ஒரு படம். அதுலேருந்து எதை இதை தவற விட்டாங்க இந்தியன் டூல?
எல்லாத்தையும் தவற விட்டாங்க. கமலஹாசனே தவற விட்டாங்க. கமலஹாசன்கிற ஒரு அபார நடிகன், அற்புத நடிகருங்க கமலஹாசன்.
ம்
கருத்தியல் ரீதியாக அப்படி இருக்கட்டும், நடிப்புன்னு பார்த்தா நடிப்புக்காக தன்னை அர்ப்பணித்தவர் இல்லையா?
ம் ம்
அதுல கமலஹாசன் நடிச்சிருந்தாரு. இதுல யாரோ ஒரு தாத்தா நடிச்சிருக்காரு.
இதில் ம் ம்
தாத்தாவை போட்டு நடிக்க வச்சு மேக்கப்னு போட்டு, ஐயோ பாவங்க kamal ரசிகர்கள். கடைசி காலத்துல kamal ரசிகரும் வயசானவங்களா, kamal ரசிகர்களும் ஒரு பிபி மாத்திரை சுகர் மாத்திரை போட்டு தான் வருவாங்க.
ம்
kamal ரசிகர்கள் பதினெட்டு இருபது வயசு பையனா இருக்க வாய்ப்பு இல்லை. அஜித் புசி ஆனந்தே விஜய் ரசிகருங்கிறாரு, அவரே ஐம்பது வயசு கிட்ட இருக்கும் போல அவரே விஜய் ரசிகருங்கிறாரு. அப்ப கமலஹாசன் ரசிகருடைய நிலையை யோசிச்சு பாருங்க.
ம்
சகலகலா வல்லவன்ல விசில் அடிச்ச கமலஹாசன் ரசிகருக்கு வயசு என்ன இருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.
ம்
அப்ப விசில் அடிக்கிறான்னா இருபத்தி மூணு வயசு அவனுக்கு. இப்போ அவனுக்கு அறுபத்தி மூணு வயசு, அறுபத்தி மூணா ஐம்பத்தி மூணாவது இருக்கும்.
ம் ம்
அவன் நிலைமை யோசிச்சு பாருங்க. முடியிடிலாம் ஏறி கண்ணாடி போட்டு பேரன் பிறந்திருக்குங்கிற செய்தியெல்லாம் கேட்டு தேட்டரில் வந்து இப்படி உட்காடுறான். அவன் பாவம் கமலுக்காக வந்திருப்பான்.
ம்
அவன் நிலைமை யோசிச்சு பாருங்க. ஏஜ்டு பர்சன் வேற.
ம் ம் பட் அவங்க கமல்ஹாசன் ரசிகர்கள் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க.
ம்
படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே இந்த படம் வந்து ஒரு பூமர்த்தனமான ஒரு படம், ஃபார்வர்டு மெசேஜ் எல்லாம் படமாக எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
ஆனால் படம் அந்த அளவுக்குலாம் மோசமாக இல்லை அப்படின்றது அவங்க தரப்பு வாதமாக இருக்கு.
பாவங்க, அவங்களெல்லாம் பேசாதீங்க. அவன் அவனுக்கு வந்து நீங்கள் ஒரு இரங்கல் தெரிவிக்க வேண்டிய நிலையில இருக்கிறீங்க. அவனை போய் வம்புழுக்க கூடாது. சரி சரி விடுப்பா விடுப்பா சரியாயிரும் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். kamal ரசிகர் பாவம். இன்னைக்கு அமீர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பார்த்தீங்களா? அமீர் எவ்வளவு பெரிய kamal ரசிகர் தெரியுமா?
லாஜிக்கே இல்லை.
kamal வெறியர் அவர். இத்தனைக்கும் அவருடைய தமிழர் அரசியல், அவர் திராவிட ஆதரவாளர், தமிழ் உணர்வாளர். கமலஹாசன் தமிழர் அரசியலுக்கு எதிரானவர் தான். காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார் எதுலையுமே தமிழர்களுக்கு சாதகமாக பேச மாட்டார். ஈழ அரசியல் எல்லாத்துலேயுமே அவங்களாம் அதிகார மையத்துக்கு டெல்லியினுடைய குரலை தான் kamal ஒழிப்பார். அதெல்லாம் அமீருக்கு தெரியும். இருந்தாலும் நடிகன்கிற அடிப்படையில் சே ஒரு சிறுபான்மைகளுக்கு எதிராக படம் எடுத்தாலும் நடிகருங்கிற அடிப்படையில் கமலை விரும்புவார் அமீர்.
ம்
ஆ அமீர்கிட்ட கேட்பேன், kamal எனக்கு ரொம்ப பிடிக்கும்வார் அமீர்.
ம்
அப்பேற்பட்ட அமீரை ஆள வச்சுட்டாரு தாத்தா. விருமாண்டி படத்துக்கு தன்னுடைய ராம் பட ஷூட்டிங்ல இருந்து கொடைக்கானல்ல இருந்து மதுரை சிந்தாமணி தேட்டர்ல வந்து விசில் அடிச்சு படம் பார்த்தாருங்க. அவருடைய கெரியர் அது. வளர்ந்து வரக்கூடிய இயக்குனருக்கு ஒரு தயாரிப்பு.
முக்கியமான படம்.
எங்கடா அமீரை காணோம்னா கொடைக்கானல் வந்து இறங்கி மதுரைக்கு வந்து ஓப்பனிங் சீன்ல ஆடிக்கிட்டு இருக்காரு அமீர். அவ்வளோ வெறித்தனமான ரசிகர் அமீர். இன்னைக்கு போட்டார் என்னடா படம் அப்படின்னு.
ம்
இத்தனைக்கு சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அவரே கதர்றார்.
இப் இப்போ ஒரு இப்போ ஒரு பேச்சு இருக்குது அரசியல் இன்னும் சினிமாலையுமே, பார்ட் டூ வந்துச்சு அப்படின்னாலே அந்த படத்தை வந்து இனிமேல் பார்க்கவே கூடாது அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கான ஒரு கசப்பான உணர்வுகளை கொடுத்துருச்சா indian two?
இல்லைங்க, இந்த படம் வந்து ஒரு எரர், அவ்வளோதான்.
சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க, எரர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? திருப்பி இது எரர் என்ன எடுத்தா என்ன? எவனுமே நடிக்கல படத்துல, எவனுக்கும் நடிக்க தெரியல.
இல்லை, பெரிய பெரிய ஸ்டார்ஸ் தான் வந்திருந்தாங்க.
யாருக்கும்
பாபி சிம்ஹால இருந்து எல்லாரும் பெரிய பெரிய ஸ்டார்ஸ் தான்.
பாபி சிம்ஹா அவர் கார்த்தி சுப்புராஜ் படத்தில் நடிக்கிற மாதிரியே நடிக்கிறார். அந்த ரஜினி மாதிரியே நிற்கிறது, அவரை நான் பிடிக்க விட மாட்டேன் அப்படின்னு அவர் மாதிரியே நடிச்சாரு. kamal படத்தில் அவர் வேற ரஜினி ரசிகர் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாவங்க, kamalுக்கு இப்படி ஒரு நிலை கிடையாது. kamalலாம் எவ்வளோ பெரிய நடிகர், பாவம், உண்மையில வருத்தமாக இருக்குது.
இப்போ ரஜினி kamal அந்த ஒப்பீடு ஒன்று இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ரஜினிக்கு ஒரு சில படங்கள் சரியாக போகாதப்ப ஜெயிலர் அப்படின்னு ஒரு படம், ஒரு புது இயக்குனர் நெல்சன் வந்து அப்போ தான் வளர்ந்துட்டு இருக்க இயக்குனர் வச்சு ஒரு பெரிய ஹிட் எடுக்கிறாரு. கமல்ஹாசனுக்கும் விக்ரம் அப்படின்ற ஒரு ஹிட் வந்துச்சு. கிட்டத்தட்ட அப்போ ரெண்டு பேருமே அப்பா பழைய ஆட்கள்லாம் வந்துட்டாங்க, என்ன இருந்தாலும் ஆக்டிங் ஆக்டிங் தானே. நீங்கள் சொன்ன மாதிரி kamal வந்து ஒரு பிறவி நடிகர், அவரை நம்ம குறை சொல்லவே முடியாது. பட் இந்த ஒரு ஒப்பீடு எப்படி அவங்க எப்படி ஒரு கதையை தேர்வுல இருந்து kamalல இருந்து எப்படி பார்க்குறாங்க அந்த கதை தேர்வுகள்?
இல்லை, இந்தியன் படமே, இந்தியன் படத்துடைய கான்செப்டே திராவிட இயக்கத்துக்கு எதிரானது தாங்க. வாரிசு அரசியல், இது ஊழல் வாங்குறது, ஐஏஎஸ் அதிகாரிகள் ஊழல் வாங்குறாங்க. இவங்க கான்செப்டே வந்து தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டினுடைய இந்த சமூக நீதி கட்டுமானத்தை அழிக்கிறது தான் அந்த சுஜாதா shankar வகையறாளுடைய நோக்கம். அந்த இந்தியன் படமும் அதான் நோக்கம். அது டெக்னிக்கலாக நல்லா எடுத்திருந்தான். இன்னொன்று அப்போ மக்களுக்கு இந்த ஜென்டில்மேன் படத்தினுடைய விஷமத்தனம் புரியல. இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் சொல்கிறான் ஆமால அப்படின்னு.
இடஒதுக்கீடு எதிராக பேசி
இடஒதுக்கீடு எதிரான படம் அது. அது படம் வந்து கௌதமியோட டான்ஸை வச்சு ஓட்டினாங்க. சிக்கு புக்கு சிக்கு புக்கு ஒட்டகத்தை கட்டிக்கோன்னா கைத்தட்டவன் யாருன்னா வன்னியர், பறையர், உடையார். அவனுக்கு எதிராக தான் படத்தை எடுத்திருக்கான். வன்னியருக்கும் தேவருக்கும் எதிராக தான் அந்த படத்தையே எடுத்து வச்சிருக்கான். இவன் விசில் அடிக்கிறான் அப்படிங்கிறான். ஜென்டில்மேன் படம் தனியார் மையத்தை ஆதரித்து வந்த படம், கம்யூனிசத்துக்கு எதிரான படம், திராவிடத்துக்கு எதிரான படம். மண்டல் கமிஷன் நரசிம்மராவ் கொண்டு வராரு. தனியார் மயம் எல்லாத்தையும் ஓப்பன் பாலிசி, உலகமயமாக்கல் வருது. உலகமயமாக்கல் வந்தால் என்ன அர்த்தம்? அரசு துறை முடங்கும், தனியார் துறை வரும். ஜென்டில்மேன் படத்தோட கதை என்ன? அரசு துறையில இடஒதுக்கீடு மூலமாக தகுதி திறமை போகுது, நான் தனியாராக கொள்ளையடிச்சு ஒரு காலேஜை கட்டுறேன். பிரைவேட் செக்டாருக்கு ஆதரவு, இடஒதுக்கீடுக்கு எதிர்ப்பு. ஏழை பிராமணர்கள் பாதிக்கப்படுறாங்க. இடைநிலை சாதியை சேர்ந்த திராவிட கட்சிகள் அரசியல்வாதிகள் கொள்ளையடிக்கிறான். முத்தமிழ் அறிஞரேன்னு ஒரு ஸ்டில்ல காமிப்பாங்க அந்த படத்துல, ஒரு ஒரு ஃப்ளெக்ஸ். அந்த முத்தமிழ் அறிஞர் மூஞ்சி மேலே காரை ஏற்றிட்டு வருவான் shankar படத்துல. வேன் வரும், ஜென்டில்மேனில் ஒரு சீன் வரும். அப்படி பூனலை பிடிப்பாங்க அர்ஜுன், பூனலை கையறா. அது வரையும் பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் எல்லாம் கலட்டுவாங்க, அப்போல்லாம் கோவப்பட மாட்டார் அர்ஜுன். பூனலை பிடிச்சோன்னு கையறா அப்படிங்குவாரு, அடிப்பார். இதுக்கு இவன் கை தட்டுறான், நாடாரு நாய்க்கிறலாம் சிங் டேய் ஏதாவது புரிஞ்சு கை தட்டுறீங்களா? இப்படி இருந்த கூட்டம் இப்ப இல்ல.
அது kamal, அது வந்து
ஆமா, இன்னைக்கு ஊடகங்கள், இன்னைக்கு ஊடகங்கள் தமிழ் உணர்வை பேசுறோம், தமிழர்களுக்கான ஊடகம்னு சொல்லி jeeva today இன்னைக்கு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. சமூக நீதி ஊடகம்னு சொல்லி வர்றோம். முதல்ல நாங்கள் இப்படி கேட்டா இடஒதுக்கீடுனால தானே தகுதி திறமை போகுது, ஸ்கூல்ல கேட்கக்கூடாது, எஸ்சி எல்லாம் முன்னேறிட்டு போறாங்க, இப்படி இப்படி இப்ப பேசுறது இல்லை. இப்ப புரிஞ்சுக்கிட்டான், இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாருக்கும் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான். shankar திருப்பி அதே மாதிரி கதை எடுத்து வச்சா அவரால் அப்படியும் எடுக்க முடியல. பிஜேபி எதிர்த்தும் எடுக்க துணிச்சல் இல்லை. பிஜேபி எதிர்த்து ஏன் படம் எடுக்கல நீ? இன்னைக்கு மதம் கடவுளுங்கிற பேரை வச்சு வட இந்தியாவில் நடக்கிற கூத்துக்களை வச்சு ஏன் படம் எடுக்கிறது இல்லை? எட இப்பயும் மாநில அமைச்சர் மாநில அதிகாரிகள் தப்பு செய்யறாங்க தான் படம் எடுக்கிற ஒழிய ஒன்றிய அரசை வச்சு படம் எடுக்கவே இல்லையே.
ம். பட் இன்னொரு விமர்சனம் முடியாது, தமிழ்நாட்டை பற்றி எடுக்காம ஏன் மற்ற ஸ்டேட்டை போய் எடுத்திருக்கீங்க, மற்ற ஸ்டேட்டில் தான் ஊழல் நடக்குதா, இப்போ தமிழ்நாட்டில் நடக்கலையா அப்படின்ற ஒரு வாதமும் வருது.
தமிழ்நாட்டையும் காமிச்சிருக்காருல்ல, தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு ஸ்டேட் செக்ரட்டரி இது தமிழ்நாட்டையும் காமிச்சிருக்காரு.
ம்.
நான் என்ன கேட்குறேன், இன்று ஊழல்ங்கிறது மிகப்பெரிய ஊழல் என்னங்க. நிர்மலா சி நிர்மலா சீதாராமன் நீங்க நிதி தர மாட்டேங்கிறாங்க, இது ஊழல் இல்லையா?
ஊழல் மட்டும்தான் பிரச்சனையா?
குப்பை போடுகின்ற ஒரு தொழிலாளி குப்பை போடுறான், கண்ட இடத்துல எச்சி துப்புறான்னு தான் ஃபர்ஸ்ட் சீனே. அப்ப இவங்க புத்தி எங்க இருக்கு பாருங்க. திருப்பி திருப்பி அந்த உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவன், கஷ்டப்படுறவன், அந்த சேரியில இருக்கிறவன், இவங்களால தான் அந்த நாடு கெட்டு போகுதுங்கிறதா இவங்க திருப்பி திருப்பி. இது பொது புத்தியில அந்த மிடில் கிளாஸ் மேடாமினிக்கு மிடில் கிளாஸுக்கு சரின்னு தோணும். கரெக்டா சொல்லியிருக்காரு சார், ஒட்டிய இது அப்படின்னு புரியுதுங்களா?
ம் ம் ம். ஒரு லக்ஸுரி லைஃப் வாழ்றவங்களுக்கு இப்போ.
இங்க ஒட்டுமொத்த மாநிலங்கள் நிதியையும் ஒரு குறிப்பிட்ட டெல்லி வச்சுக்கிட்டு தராம இருக்கே, இது ஊழல் இல்லையா?
ம் ம்
கோவிலுக்குள்ள ஒரே ஒரு ஜாதிக்காரன் மட்டும் தான் கருவறைக்குள்ள போகணும், மற்றவங்க வெளியே நிற்கணுங்கிறீங்களே, இது ஊழல் இல்லையா?
ம்
பேச சொல்லுங்க பாப்பா அவங்கள. ஏன் அதை பேச மாட்டேங்கிறீங்க? அதுதானே சார் ஊழல். மற்ற எல்லா நாட்டிலையும் இப்படி ஒரு ஊழல் இருக்காது, இங்க மட்டும் தானே ஜாதிங்கிற ஊழல் இருக்கு,
ம் ம் ம்
கருவறைங்கிற ஊழல் இங்க இருக்குல்ல, டெல்லிங்கிற ஊழல் இருக்குல்ல, மாநிலங்களுக்கு நிதி தராத ஊழல்.
ம்
இந்த ஊழலை பத்தி பேசுங்க.
ம்.
திருப்பி திருப்பி துப்புரவு தொழிலாளி எச்சி துப்பிட்டான், நாடு அசிங்கமா இருக்கு அப்படின்னு தான் படம் எடுக்கிறீங்க.
இப்போ இந்த படம் திரைக்கதையை விட அதில் இருக்கக்கூடிய அந்த வசனங்கள், பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், இதுதான் ஒரு பெரிய பெரிய தாக்கத்தை வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஏற்படுது.
அதனால
அதனால தான் படம் வந்து அந்த அளவுக்கு ஏற்கத்தக்க படமா இல்லையா?
படத்துல டயலாக்கே இல்லையே, வசனம் எதுவுமே இல்லையே.
ம்.
இந்த மியாவ் அப்படிங்கிறாரு ஒரு சீன்ல kamal, மியாவ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மியாவ் அப்படிங்குவார். பாபா படம் ஓப்பனிங்ல ரஜினி ஒன்று சொல்லுவார், புர்ரா அப்படிங்குவார் தெரியுமா? பாபா படம் படம் பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் பாட்டு ஒன்று tip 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 Kumari அப்படின்ட்டு ஓப்பனிங்ல ரஜினி அப்படி இப்படி காமிப்பாங்க. ரஜினியை காமிக்க போறாங்க நினைச்சா டக்குன்னு கவுண்ட் பண்ணி காமிப்பாங்க, அது பெரிய இதாகும். ஒரு படத்துல மனிதன் படத்துல ரஜினியை ஓப்பனிங் காமிப்பாங்க பார்த்தா செந்தில காமிப்பாங்க, தேட்டரில் டென்ஷன் ஆனாங்க. அது மாதிரி ரஜினியை காமிக்க போறாருங்கிறப்ப ஏதோ கவுண்ட் பண்ணி காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு ரஜினியை காமிப்பாங்க பாபால. அவர் நின்றுக்கிட்டு இருப்பார் அப்படி, ஓம் சாந்தி அப்படின்னு ட்ரின்னு கேமரா பேனில் போயிட்டு வரும். ரஜினியை க்ளோஸோவில் காமிச்சோன்னே புர்ரா அப்படிங்குவாப்புல. அப்போ சொன்னாங்க ரிசல்ட் இதானா தலைவான்னு. அதே மாதிரி பாபா ஃபெயிலியர்.
எஸ்.
ரஜினியை க்ளோஸ்அப்பில், ரஜினி மேக்கப்லாம் சரியாக பண்ணாமல் முதல்லலாம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் சந்திரமுகியில் ஆள் சூப்பராக இருந்தார். அது மாதிரி கமலஹாசன் இந்த படத்தில் ரிசல்ட் சொல்லிட்டாரு, மியாவ் அப்படிங்குவார்.
ம் ம் ம்.
ஓப்பனிங்லேயே சொல்லுவார், வந்த உடனே ஏர்போர்ட்லேயே எதுவுமே சொல்லுவார், மியாவ் அப்படிங்குவார். ரெண்டு தடவை சொல்லுவார். படம் வந்த புதுசில் சொல்லுவார் மியாவ், படம் டுபாகூருன்னு. கடைசியும் சொல்லுவார் மியாவ்.
அதுவே ரிசல்ட், அதுவே ரிசல்ட்டு.
kamal ஆ ரிசல்ட் அதான் பெரிய
இந்தியன் த்ரீ எடுக்கிறதுக்காக தான் indian two எடுத்தோம் அப்படின்றாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணால் இந்தியன் த்ரீயும் பார்த்துடலாம்ல.
இந்தியன் த்ரீ பார்க்கறதுக்கு ரசிகர்கள் உயிரோடு இருக்கணும்ல. இந்தியன் த்ரீ நல்ல படம், அதுக்கு இடையில ஒரு அறுபது படங்கிறீங்க. இதுல கொண்டுட்டதுக்கு அப்புறம் அவன் எங்க ஒரு பாதாளத்தை தாண்டா பூஞ்சோலை காத்திருக்குங்கிறீங்க.
ம் ம் ம்
பாதாளத்துக்குள்ள வரும்போதே அவன் செத்துருவானே.
ம் ம் ம். இப்போ ஒரு படம் வந்து வெளியாகி மக்கள் தேட்டருக்கு போய் அந்த படத்தை ரிசீவ் பண்ணி அது நல்ல படமா நல்ல படமா இல்லையா அப்படின்றத அதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
ம்
ஆனால் இப்போ இருக்க சோசியல் மீடியாஸ் எல்லாம் மீம்ஸ் போட்டே வந்து ஒரு படத்தை காலி பண்ணிடுறாங்க. ஒரு நாலு மணி நேரத்துலேயே அந்த படத்தை பற்றி எல்லா ரிசல்ட்டும் வந்துடுது.
சோசியல் மீடியாங்கிறது மக்கள் தானே.
இந்த படத்தை அதிகமாக ஹேட்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
அப்படி திட்டமிட்டு பண்ணா தெரிஞ்சிருங்க.
இப்போ பாபா படம் ஃபெயிலியர் ஆனோன்னு பய ரஜினிகாந்த் அது வரையும் யாருமே ஓட்டுனது கிடையாது பெருசாக. பாபா படத்துக்கு பிறகு ஓட்ட ஆரம்பிச்சாங்க. சந்திரமுகியில் அவர் ஜெயிச்சிட்டார்ல, சந்திரமுகி ஏன் அப்படி ஓட்டலை? சந்திரமுகி இது தேட்டரில் கடைசியாக ரொம்ப நாட்கள் ஓடின படம் சந்திரமுகி தான்.
ம் ம் ம்
இன்னைக்கு வரையும் ரெக்கார்டே ஆகும்.
ம் அதுலேயும் அவர் முக்கியமான ரோல்ல, ஜோதிகாவுக்கு முக்கியமான ரோல் கொடுத்துட்டு அவர் இந்த ரோல் தான் கேமியோ மட்டும் தான் பண்ணியிருப்பார்.
ரஜினியே சொல்லுவார், வடிவேலையும் ஜோதிகாவும் ஃபஸ்ட்டு புக் பண்ணுங்கன்னெலாம் கேட்டார். அந்த அளவுக்கு படம் வந்து ஹிட் ஆச்சு. அந்த படத்தை ஓட்ட முடியலையே. இப்போ அண்ணாத்தையே ஓட்ட தானே செஞ்சாங்க.
ம் ம் ம்
அண்ணாத்த படத்தை ரஜினி ரசிகரே பார்க்க முடியாதுல்ல.
ம்
பாட்ஷா ஓட்ட மாட்டாங்க, படையப்பா ஓட்ட மாட்டாங்க. ஏன் பேட்டை நல்லா தான் இருந்தது. பேட்டையை சில பேர் ஓட்டினாங்க, ஆனால் படம் நல்லா தான் இருந்தது. மக்கள் பார்த்து ரசிக்க தான் செஞ்சாங்க பேட்டையை.
ம் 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 ம்
ஆ அது சும்மா படம் இது பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது எனக்கு ஹேட்டர்ஸ் எனக்கு எனக்கு தெரிஞ்சு ரசிகர்களை குறி வச்சு kamal அடிச்சிருக்காரு. இத்தனை வருஷமா எனக்கு ரசிகனா இருக்கேல அப்படின்னு சொல்லி அவனை அடி அடி நடிச்சிருக்காரு.
ம்
அரசியல் ரீதியாகவும் தோத்து ஏதாவது கடைசியில் ஏதாவது ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்கிற ரேஞ்சுக்கு வந்து நின்ட்டார் பாவம்.
ம்
இப்போ அவர் சினிமாலையும் இப்படி ஒரு படத்தை கொடுத்து ஒரு ஃபெயிலியரை வச்சுட்டாரு. ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஓகே, இப்போ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக indian two Indian three வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க தான் போகிறோம். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.